ஸோ இந்த அக்வேரியம் ஹாபியில் நிறைய பேருக்கு இருக்க ஒரு வரி என்ன தெரியுமா? ஃபிஷ்ஷஸ் வாங்கிட்டு வந்து கொஞ்ச நாள்லேயே செத்து போயிடும். எஸ், இதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் அப்படி சொல்லுவேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கும் அந்த ப்ராப்ளம் வரும். அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஷ்ஷஸோட life span. So life span கம்மியாக இருக்க ஃபிஷ்ஷஸ் தான் நம்ம அக்வேரியம் ஹாபியில் நிறைய இருக்குது. So one or two years, three or four years அது மாதிரி. பட் வந்துட்டு லைஃப் ஸ்பேன் அதிகமாக இருக்க ஃபிஷ்ஷஸும் நம்ம ஹாபியில் இருக்குது. அது என்னென்னன்றதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். லைஃப் ஸ்பேன் கம்மியாக இருக்க ஃபிஷ்ஷஸை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவில் லைஃப் ஸ்பேன் அதிகமாக இருக்க ஃபிஷ்ஷஸை பற்றி பார்ப்போம் வாங்க. ஸோ இந்த லிஸ்ட்டில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக Gold fish. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபிஷ்ஷு. ஸோ அந்த ஃபிஷ்ஷஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி இயர்ஸ் வரைக்கும் லைஃப் ஸ்பேன் இருக்குது. ஸோ நம்ம கரெக்டாக அதுக்கு வாட்டர் சேஞ்ச் பண்ணி கரெக்டான பேராமீட்டர்ஸில் வாட்டர் கொடுத்து டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணி கரெக்டாக ஃபில்ட்ரேஷன் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக டுவெண்ட்டி இயர்ஸ் அந்த ஃபிஷ்ஷஸை வாழ வைக்கலாம். சில ரெக்கார்ட்ஸ் கூட இருக்குது, ஃபிஃப்டி இயர்ஸ் சிக்ஸ்டி இயர்ஸ் வாழ்ந்த கோல்டு ஃபிஷ்ஷை பற்றி. ஸோ அடுத்தது நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா koi fish. கோய் ஃபிஷ்ஷும் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் டுவெண்ட்டி இயர்ஸாவது வாழும்.
பட் அண்டர் ஒன் கண்டிஷன், இந்த ஃபிஷ்ஷஸ்க்கு வந்து நீங்கள் நல்ல டேங்க் ஸ்பேஸ் கொடுக்கணும். அப்படி இல்லைனா பாண்டில் வளர்க்குறது ரொம்பவே நல்லது. இதுக்கான கரெக்டான ஃபீடிங் கொடுக்கறதும் ரொம்பவே நல்லது. ஃபில்ட்ரேஷன் ரொம்பவே முக்கியம். நிஜமாகவே இந்த ஃபிஷ்ஷஸை வந்து நீங்கள் ஈஸியாக டுவெண்ட்டி இயர்ஸ் வரைக்கும் வளர்க்கலாம்.
ஸோ லிஸ்ட்டில் அடுத்தது இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லார்ஜராக வளரக்கூடிய சிச்சிலர் வெரைட்டிஸ். ஸோ அதாவது நம்ம ஆஸ்கர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோரான்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேரட் ஃபிஷ், இது மாதிரி நிறைய சிச்சிலர் வெரைட்டி ஃபிஷ்ஷஸ் இருக்குது. ஸோ அதில் இருக்கிற ஃபிஷ்ஷஸ் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு நிறைய இயர்ஸ் வாழும். டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் வாழ்கிற ஃபிஷ்ஷஸ்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் வளர்க்குறது கரெக்டான பேராமீட்டர்ஸில் வாட்டர் கொடுத்து வாட்டர் சேஞ்ச் பண்ணி ஃபில்ட்ரேஷன் கொடுத்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ஃபிஷ்ஷஸையும் நீங்கள் வந்துட்டு ரொம்ப நாள் வச்சிருக்கலாம். ஸோ இந்த லிஸ்ட்டில் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட angel fishes. ஸோ ஏஞ்சல் ஃபிஷ்ஷஸும் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி இயர்ஸ் வரைக்கும் வாழும்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? எஸ், நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா கரெக்டாக அதுக்கு ஃபுட்டு போட்டு கரெக்டாக வாட்டர் பேராமீட்டர்ஸ் கொடுத்து அதுக்கான ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக டுவெண்ட்டி இயர்ஸ் வரைக்கும் வாழ்கிற ஒரு ஃபிஷ் தான் angel fish. ஸோ நெக்ஸ்ட் லிஸ்ட்டில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா loach varieties. So loach varieties ஃபிஷ்ஷஸும் பெருசாக வளரும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இயர்ஸ் வாழும். அதாவது டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் வாழும். ஸோ நான் இந்த லிஸ்ட்டில் சொன்ன ஃபிஷ்ஷஸ்க்கு எல்லாத்துக்குமே நீங்கள் பெரிய டேங்க் வைக்கணும், அதுக்கான ஹைடிங் ஸ்பேஸ் கொடுக்கணும், அதுக்கான ஃபில்ட்ரேஷன் கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, அது வாழ்கிறதுக்கு தகுதியான ஒரு என்விரான்மெண்ட்டை நம்ம செட் பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு நீங்களும் உங்கள் ஃபிஷ்ஷஸை மற்ற பெட்ஸ் மாதிரி ரொம்ப நாள் வச்சுருக்கலாம். ஸோ I think இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.